அடுத்தது, பேஷண்ட் நீ கீழே போந்து நீ ஏகக்கூடாது. பேஷண்ட் ஓல டிஸ்சார்ஜ் சம்மரின்னு ஒன்று தந்தாரா, ಆ டிஸ்சார்ஜ் சம்மரி தப்பனே, ಆ டிஸ்சார்ஜ் சம்மரி ಹೋಗ அவன் உண்மையாவே குணமடைந்து சென்று விட்டார், சந்தோஷம், சிறப்பு. அது இல்லை, அவக்க மறுத்து சென்று விட்டால் காரணம் என்ன? இது வருவது. ஆக நாங்க ஏகோது, நாங்க இங்க அந்த அளவுக்கு மருத்துவம் எங்களுது தரம் இல்லை, அதனால நாங்க கீழே கோவைக்கு அனுப்பிச்சிட்டோம். என்ன அந்த ஸ்டேட்மெண்ட் அவங்க தரணும். அப்ப என்ன மருத்துவத்துல என்ன இங்க என்ன பண்ண முடியல, இவங்க இவ்வளவு பெரிய டாக்டர்ஸ், இவங்க எதை புடுங்க முடியல என்றதை நாம கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிச்சு அதை என்ன பண்ணணுமோ அதை நம்ம நிவர்த்தி பண்ணனாக்கா அந்த அப்போலோ மருத்துவமனை பெரிய பெரிய நம்ம அமைச்சருங்கெல்லாம் போய் அங்க போய் ஒரு சின்ன வலி தலைவலிக்கும் போய் அட்மிட் ஆவாங்க இல்லையா, அந்த மருத்துவமனையில இருக்கிற ஈடான ஒரு மருத்துவத்தை நம்மளுடைய இங்க தேயிலை பறிக்கிற ஏழை தொழிலாளிக்கும் நம்ம கொடுக்க முடியுமானா சத்தியமா கொடுக்க முடியும். இதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய.